Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில செஞ்ச பயிற்சி எதிர்பார்த்ததை விட கூடுதல் விளைச்சலை தந்திருக்குது. சில சாய்ராம் சொன்னது என்னன்னா, ஒரு மணி நேரம் அப்படி என்ன பேசிட போறோம், அப்படி என்ன நம்ம வந்து ஒரு மணி நேரத்துல நம்ம உள்ளுணர்வு பேசிட போகுது அப்படின்னு நினைச்சுதான் இந்த பதிவை அந்த பயிற்சியில நான் கலந்துக்கிட்டேன். ஆனா பேச பேச ஒரு மணி நேரம் கூட பத்தல, உள்ளுணர்வு அவ்வளவு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குது. அதை நாம தான் பேச விடாம தடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு காலையில நடந்த அந்த பயிற்சியின் மூலமா தென்பட்டு இருக்குது. இத்தனை நாள் நீங்க உங்களை பத்தி என்ன நினைச்சீங்களோ அதை நீங்க மறுபரிசீலனை இன்னைக்கு செஞ்சிருக்கீங்க. உண்மையா இல்லையா? உங்களுக்கு உள்ள நீங்க பேசுனதை இன்னும் நீங்க கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அது பேசுனதை மறுபடியும் ஒரு தடவை நீங்க கேட்கணும். அப்ப இன்னும் ஆழமான விஷயங்கள் கடவுள் உங்க மனசுல விதைப்பாருங்க. என்னைக்கு உங்க நிலையில நீங்க இருக்கீங்களோ அன்னைக்கு தான் நீங்க உங்க வாழ்க்கைய ஒரு சரியான திசையில கொண்டு போய் சேர்க்க முடியும். ஒரு ஆபீஸ்ல இருந்து ஒரு நூறு பேர் வீட்டு வீட்டுக்கு போறாங்க. எல்லாரும் ஒரே வீட்டுக்கு போகல. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வீடு எந்த திசையில இருக்கோ அந்த திசையில அவங்க பயணம் மேற்கொள்றாங்க. சரியா இல்லையா? அதே போல ஒவ்வொருத்தவங்களுடைய கர்மாக்கள் அடிப்படையில அவங்கவுங்க திசையில அவங்கவுங்க செல்லும் போது நம்ம வாழ்க்கை ஒரு சத்தியத்தின் பாதையில கூட அது போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தவனோட வாழ்க்கையை பார்த்து நாம நிச்சயமா பொறாமைப்பட மாட்டோம். அவனுக்கு வீடு கிட்ட இருக்குது, எனக்கு வீடு தூரம் இருக்குது, யாரோட தப்பு? நாம வசதியா வாழணும்னு நம்ம வாழ்ந்தோம், அதனால நிறைய இழந்தோம். இது எல்லாமே உங்க வாழ்க்கையில இனி போக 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 புரியும். இந்த ஒரு பயிற்சி நம்ம செஞ்சோம் இல்லை, இந்த பயிற்சி சாதாரண பயிற்சியே இல்லை.
பயிற்சியை செய்யாதவர்கள் ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. ஏன்னா இதை நீங்க மறுபடியும் செய்ய முயற்சிகள் பண்ணாலும் அது பத்து சதவீத லாபம் மட்டும்தான் கொடுக்கும். ஆனா தொண்ணூறு சதவீதம் இங்க ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியையும் ஒரு நம்பிக்கையையும் விதைச்சிருக்குது. இத்தனைக்கும் உங்களுடைய உள் உணர்வு உங்களுடைய உண்மையான ரூபத்தை தான் காட்டியிருக்கும். அந்த ரூபம் யாருக்குமே ஏத்துக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். உண்டா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே நாம் என்ன நினைக்கிறோம், நம்மளை ஓவர் குவாலிஃபைடா நினைக்கிறோம், அதிகப்படியான தகுதியானவர்கள் அப்படின்னு நாம நினைச்சோம். ஆனா அது தப்பு அப்படின்ற ஒரு உண்மையை புரிய வைக்கிறது கூட ஒரு அற்புதம் தான். இங்க ஒரு சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவை. அந்த வழிகாட்டுதல் இல்லை அப்படின்றதால தான் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டத்தை நாம அனுபவிச்சோம். அப்போ வாழ்க்கையில வாழணும்னு துடிக்கிறவங்க ஒரு சரியான வழிகாட்டுதல், இந்த திசை தான் என்னோட திசை அப்படின்னு கடவுள் நேரடியா வந்து உங்ககிட்ட சொன்னாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த திசையில டிராவல் பண்ணுவீங்க தானே. அப்போ அந்த திசையில டிராவல் பண்ணும்போது வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து பயப்படுவீங்களா? அதை எதிர்கொண்டு சமாளிப்பீங்களா? அப்போ வாழ்க்கையில துடிக்கணும் அப்படின்றவங்க பிரச்சனைகளை பார்த்து பயப்பட மாட்டாங்க, பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓட மாட்டாங்க. ஏன்னா கடவுள் சொல்லிட்டாரு, நீ இந்த வழியில போ அப்படின்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாரு. அவர் பிரச்சனை வரும்னு சொல்லல, வராதுன்னு சொல்லல. அப்போ அவர் அந்த வழியில போன்னு தான் சொல்றாரு. அப்போ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பார்த்து பயப்படாம அதை தாண்டி போ. அப்போ அதற்கு நம்ம குவாலிஃபைடா? இப்போ இந்த பயிற்சி என்ன பண்ணுச்சுன்னா, உங்களை நீங்க அதிகபட்சமா உங்களை நினைச்சிருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை உடைச்சிருக்கும். அப்போ என்ன ஒரு விஷயத்த சொல்லும் தெரியுமா? இனி இந்த விஷயத்துக்கு தகுதியானவனா நீ மாறணும். அப்ப இந்த விஷயத்தை நீ செய்யும் போதுதான் நீ தகுதியானவனா இருக்க முடியும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில நீ சந்தோஷத்தையும் நிம்மதியையும் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் பெற முடியும் அப்படின்ற எல்லா விஷயமும் இனி வரக்கூடிய பதிவுல நடக்கும்.
அப்ப இதுல இன்னும் கூடுதலான முயற்சி நிறைய தேவைப்படுது. ஒன்று ரெண்டு இல்லை. ஒரு டப்பா இருக்குதுன்னா அந்த டப்பா முழுக்க ஃபுல்லாக அந்த திங்ஸை கொட்டணும்னு ஒரு டார்கெட்டு. ஆனால் நாம் என்ன பண்ணியிருக்கோம், அந்த டப்பாவில் சும்மா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் போட்டிருக்கோம். அது ஃபுல்லாகிடுச்சு நம்ம நினைக்கிறோம். ஆனால் திறந்து பார்க்கும்போது ஏமாற்றம். அந்த ஏமாற்றமும் ப்ளஸ் அறிவும் தான் இன்னைக்கு காலையில் கொடுத்த பயிற்சி உங்களுக்கு கொடுத்துருக்கு. எத்தனையோ பேர் அழுது இருக்காங்க. ஒரு சாய்ராம் சொன்ன மாதிரி என்னுடைய கைகளிலோ கால்களிலோ சூடு வைக்கணும் அந்த நிலைமைக்கு நான் போயிட்டேன். சூடு வச்சா வலிக்குன்னு சொன்னதால, வலிக்குன்னு நினைச்சதால நான் சூடு வச்சுக்கல. நல்ல வேளை, தயவு செய்து சொல்றேன், தப்புகளுக்கு தண்டனை நீங்க கொடுக்காதீங்க, கடவுள் கொடுப்பாரு. தப்ப திருத்தி வாழ முயற்சி பண்ணுங்க. நாம செய்ய வேண்டியது அதுதான். நம்மளை தண்டிக்கக்கூடிய உரிமையை யாரு உங்களுக்கு கொடுத்தா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை என்ன தெரியுமா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்ன தெரியுமா? வாழ்க்கைய வாழு, சந்தோஷமா வாழு, மற்றவங்களுக்கு துன்பத்தை இல்லாத ஒரு பெரு வாழ்க்கைய வாழு. இவ்வளோதான் நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். உங்களை தண்டிக்கிறதோ நீங்க மற்றவங்களை தண்டிக்கிறதோ நீங்க ஆளே இல்லை. நம்மளுடைய ப்ரொப்பரேட்டர், நம்ம ஓனர், நம்ம முதலாளி யாருன்னா நம்ம சாயப்பா மட்டும்தான். அதை மனசுல வச்சுக்கோங்க. அப்ப நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏன் நடந்துச்சு அப்படின்னா, இனி உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உண்டான தொடக்க நாளா இந்த இருபதாம் தேதி அமைஞ்சது. சரியா? இன்னைக்கு இருபதாம் தேதி என்ன ஸ்பெஷல்னு தெரியாது. கடவுள் எந்த நாள் சொல்றாரோ அதுதான் நம்ம ஸ்பெஷல் நாள். ஒரு தீபாவளிக்கோ ஒரு பொங்கலுக்கோ ஒரு பிளான் பண்ணி நம்ம ஆரம்பிக்கல, சுயம்புவா வந்தது. எவ்வளவு தூரம் சிறப்பானதோ அதே போல ஒரு ஆடியோ கொடுக்கும்போது அந்த ஆடியோவில் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம்தான் இந்த ஒரு விஷயமே வந்துச்சுன்னா இது சுயம்புவாக வந்தது தானே. இது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது தானே. பல ஆச்சரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கப்பட்டு நம்ம கண்கள் பரவச நிலையில அடைவதற்குத்தானே. ஸோ எல்லா விஷயங்களும் இந்த பதிவின் மூலமா இனி நடக்கத்தான் போகுது.
எத்தனை பேர் உறுதியாக நம்புறீங்க அப்படின்றதையே கொஞ்சம் கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நிறைய கமெண்ட் கேட்பேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய கேள்விகள் கேளுங்க. அதை சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல நான் பதிலாக கொடுக்குறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் எல்லாம் சேவ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எந்தெந்த நம்பர்ஸில் எனக்கு ஹாய் சொல்கிறீங்களோ அந்தந்த நம்பரில் அப்படியே நான் சேவ் பண்ணுறேன். எதுக்குன்னா நம்ம வைக்கக்கூடிய ஆடியோவை ஸ்டேட்டஸில் வைக்கும்போதோ இல்லை நான் என்னோடய வாய்ஸை நான் ஸ்டேட்டஸில் அனுப்பும்போதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக மட்டுமே. ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு தியானத்தில் இருக்கும்போது கடவுளுடைய ஆனந்த நடனத்தை நான் பார்த்தேன். பின்னாடி அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மெய் மறந்து அவருடைய நடனத்தை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இங்க ஏன் அவர் நடனம் ஆடுறாரு, நாம ஏன் அமைதியான முறையில அந்த நடனத்தை ரசிக்கிறோம் அப்படின்னா என்ன புரியுது இந்த காட்சி உங்களுக்குன்றத கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? அதுக்குள்ள இன்னொரு விஷயத்துக்கு நான் பேசிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு நான் பதில் சொல்றேன். அவர் ஆனந்த நடனம் ஆடுறாரு, நாம ரசிக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன உங்க மனசுல தோணுதுன்றத கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இன்னைக்கு சண்முகவல்லி சாய்ராம் அவங்க வந்து ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. நான் ஷீரடிக்கு போகணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை, ஒவ்வொரு தடவையும் போக முடியாம போகுதேன்னு சொல்லி மனசுல ரொம்ப ஒரு வருத்தம். அப்போ இன்னைக்கு காலையில அந்த பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தியானம் பண்ண, அந்த தியானத்துல நம்ம ஒரு ஸ்பெஷல் சைல்டு அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ற மாதிரி, ஒரு ஸ்டேஜில் அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி, அவங்க கூட நம்ம இருக்கிற மாதிரி, அன்பேசாய் குடும்பம் ஒட்டு மொத்தமுமா இருக்கிற மாதிரியும் எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமான ஒரு ஒரு உருவம், ஒரு ஒரு இருக்கக்கூடிய விஷயம் கடவுள் எனக்கு கண்களில் தியானத்தின் மூலமாக காட்டினாரு. மெய் சிலிர்த்துட்டேன் நான் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே நானும் மெய் சிலிர்த்துட்டேன். ஏன்னா நமக்கு ஒரு அன்பேசாய் கோயில் கட்டணும், அந்த கோயிலை சுற்றி ஒரு ஹோமேஜ் அமைக்கணும். எத்தனையோ பெரியவங்க தனியாக இருக்காங்க, பிள்ளைகள் வந்து அவங்கள கண்டுக்கல, கண்டுக்காம இருக்கட்டும், நல்லதுதான்.
அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இங்க இருக்குது அப்படின்றதுக்காக கோயிலை சுத்தியும் ஒரு ஹோமேஜ் பண்ணணும்னு. இப்ப நம்மளுடைய கனவும் நம்ம சாய்ராமுடைய மெடிடேஷன்ல வந்ததும் யோசிச்சு பாருங்க, ரெண்டுமே எப்படி மேட்ச் ஆகுதுன்னு. அப்ப சாயப்பா என்ன பண்றாரு? உறுதிப்படுத்துறாரு, ஃபியூச்சர்ல அன்பே சாய் குடும்பம் இப்படித்தான் இருக்கும், அது யாருக்கும் பாதகமா இருக்காது, எல்லாருக்கும் சாதகமா இருக்கும். இங்க எத்தனையோ பேர் வந்து மன மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறார்கள் அப்படின்னு. அப்ப கடவுள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பரவச நிலையில இருந்துகிட்டு நம்மளை ஒவ்வொரு மனுஷங்களையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டே இருக்காருன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப அந்த கேள்விக்கு பதில் நீங்க கமெண்ட் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். அப்போ அவர் ஆனந்த நடனம் ஆடுறாரு, நாம அந்த ஆனந்த நடனத்தை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா என்ன புரியுதுன்னா, நீ கவலைகளோட நீ எந்த நடனத்தையும் ரசிக்க மாட்ட, நீ மனசுல இருக்கக்கூடிய பாரத்தோட எந்த ஒரு நடனத்தையும் ரசிக்க மாட்ட. அப்போ உன்னுடைய நோய்களை வச்சுக்கிட்டும் நீ நடனத்தை ரசிக்க மாட்ட, தீராத பிரச்சனைகளை வச்சுக்கிட்டும் நீ நடனத்தை ரசிக்க மாட்ட. அப்போ சாயப்பா ஆட நாம மெய் சிலிர்த்து ஒரு பரவச நிலையில கண்களை மூடி அதை ரசிக்கிறோம் அப்படின்னா உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்ததன் அடிப்படையில தான் நீ அமைதியான முறையில கடவுளை அவருடைய நடனத்தை நீ ரசிக்கிற. கரெக்டா? அப்போ இந்த பயிற்சியின் மூலம் என்ன நடந்துடுச்சு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்டேட்டஸில் இருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. அப்போது நான் சொல்லும் பயிற்சியை தான் இங்கே நடக்குது. என்னுடைய அறிவுரையின் படிதான் அன்பே சாய் அத்தனையும் இருக்குது. நீ வரக்கூடிய நாளில் எல்லா பதிவையும் முழுவதுமாக கேட்டா மட்டுமே உன் வாழ்க்கையில உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். நான் நடனமாடுவதைக் கண்டு நீ ரசிப்பாய், மெய் சிலிர்ப்பாய். அதாவது கடவுள் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லல, அந்த ஒரு வார்த்தையில ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்குது. ஓராயிரம் அர்த்தங்கள்.
அப்போ இன்னைக்கு செய்த பயிற்சி உங்களுக்கு வாழ்க்கையில இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, வரக்கூடிய அத்தனை ஜென்மத்திலையும் நடக்குது. இன்னொரு சாயிரம் சொன்னாங்க, நல்ல வேளை இந்த பயிற்சியில நான் கலந்துக்கிட்டேன், இதை விட்டு இருந்தா கண்டிப்பா இந்த ஒரு கோல்டன் ஹவர்ஸே எனக்கு கிடைச்சிருக்காது. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது வரைக்கும் அன்பேசா என்னமோ போச்சு, நானே சொல்றேனே, என்னமோ போச்சு, என்னமோ ஒன்று பேசுன, என்னமோ ஒன்று சொன்னீங்க செஞ்சீங்க, சரி என்னமோ ஒன்று பேசுன, என்னமோ ஒன்று கேட்டீங்க, ஆனால் எதையுமே செயல்படுத்தலை. இப்போ சாயப்பா ஒரு உச்சபட்ச கோபத்தில் இருக்காரு. அப்ப எதையுமே செய்ய மாட்டியா? நீ செஞ்சாதானே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். மற்ற எல்லா விஷயத்தையும் எவ்வளவு கவனத்தோட செய்யற, ஒரு தப்பு செய்யறதுனா கூட எப்படி கரெக்டா செய்யற, அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறது கூட எவ்வளோ அழகா நீ பொறாமப்படுற, அடுத்தவனை திட்டுறதுக்கு கூட எவ்வளோ ஒரு அழகான நேரத்தை ஒதுக்குற. ஆனா அன்பே சாயில சொன்னதை மட்டும் செய்யவும் மாட்டேன், முழுசா கேட்கவும் மாட்டியா? இனி வரக்கூடிய ஒரு ஒரு பதிவிலையும் முழுவதுமா கேளு. ஒவ்வொரு பதில்கள் உனக்கு இருக்குது, அதை நீ செயல்படுத்து. முதல் அடியை எடுத்து வச்சாச்சு இன்னைக்கு காலையில, ரைட்? புரிஞ்சுக்கோங்க, முதல் அடியை எடுத்து வச்சிட்டோம். முதல் அடியை வெற்றிகரமான அடியாவும் மாறி இருக்குது. இங்க முதல் அடி எடுத்து வைக்கிறதே பெரிய ஒரு பாக்கியம். அந்த முதல் அடி வெற்றியை கொடுத்துருக்குதுன்னா அதை விட பெரிய பாக்கியம். அப்ப அடுத்த அடி எப்படி இருக்கும்? அந்த முதல் அடியோடைய தொடக்கம் தான் அடுத்த அடி. அப்ப முதல் வெற்றியோடைய தொடக்கம் தான் அடுத்த வெற்றி. ஸோ நீ வெற்றிகளை நிச்சயமாக குவிப்பாய். எப்போ? அன்பே சாய் பதிவுகளை பொறுமையா நிதானமா உட்கார்ந்து கேட்டு அதுல சொல்லப்பட்ட விஷயத்தை நீ தினமும் செய்யும் போது வெற்றிக்கு உண்டானதை நீ உறுதிப்படுத்துற. இது போல பல படிக்கட்டுகள், ஒரு ஒரு படிக்கட்டிலையும் உன்னோட வாழ்க்கை உயர்வு தன்மையை அடையும். ரெண்டாவது, எல்லாமை அப்படின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில இனி வருவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு கடவுள் ரொம்ப தெல்ல தெளிவா சொல்றார். அப்ப அந்த ஆனந்த நடனத்தை பார்க்கிறவங்க மனசு எப்படி இருக்கும்? பாரம் இல்லாம இருக்கும், நோய் இல்லாம இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். ஒரு ஒரு நிமிடமும் ஒரு ஒரு நொடியும் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷத்தின் அடிப்படையிலாயே அது அமையும். எத்தனையோ மனிதர்களுக்கு உதவிகள் செய்வோம். எத்தனையோ மனிதர்களுக்கு வேண்டாலும் நாம் பிரார்த்தனைகள் செய்வோம். எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற மன பக்குவத்தையும் நாம் அடைவோம். இதெல்லாம் நடக்குமா நடக்காதா? யோசிச்சு பாருங்க. ஸோ யோசிச்சு பாருங்க. உங்களை குழப்புறதுக்கு ஆயிரம் பேர் லட்சம் பேர் வந்தாலும் நீங்க ஸ்டேபிளா இருப்பீங்க. உங்களை மாற்ற முடியாது, உங்களை மாற்றவே முடியாது. ஏன்னா உங்க உடம்பு, உங்க மனசு, உங்க அறிவு, உங்க புத்தி, உங்க சொல், உங்க செயல், உங்க உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ், உங்க உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அத்தனையுமே புத்துணர்வு பெற்றது இன்னைக்கு காலையில செய்த பயிற்சியின் மூலமாக. எவ்வளவு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கடவுள் உங்களுக்கு இன்னைக்கு காலையில கொடுத்துருக்காருன்றதை யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் எனக்கு பயிற்சியில கலந்துக்கல அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்காக மறுபடியும் அந்த பயிற்சிகளை வைப்போம் அப்படின்னு என்னால் ஷுவர் பண்ண முடியாது. ஆனால் ஒரு ஒரு பயிற்சியும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லப்படும். அப்போ நீங்க அடுத்த பயிற்சிக்கு தயாரா இருந்துக்கோங்க. ஆனா அடுத்த பயிற்சி எங்க எப்போ, ஒருவேளை நாளைக்கும் இருக்கலாம், ஒருவேளை நாளானைக்கும் இருக்கலாம், ஒருவேளை அடுத்த மாசமும் இருக்கலாம், ஒருவேளை அடுத்த வருஷமும் இருக்கலாம். பட் விழிப்புடன் இருப்பவர்கள் வாழ்க்கையை வெல்லுவார்கள். இல்லை பகல் தூக்கம் தூங்கு தூங்குகிறவர்கள், அதுக்காக பகல் தூக்கத்தை தான் தூங்குறேன்னு நான் சொல்லலை, அப்படி தப்பா நினச்சிக்க வேண்டாம். விழிப்புணர்வு அற்ற நிலைகள் இருப்பவர்கள் வாழ்க்கையில உபத்திரத்தை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னது கரெக்டா இல்லையா? விழிப்புணர்வோடு இருந்தா தப்பிச்சுக்கலாம். அப்போ விழிப்புணர்வு இல்லாத நிலையில இருந்தா தப்பிக்க முடியாது. அப்ப தப்பிக்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அங்க ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கலாம்னு அர்த்தம். அப்ப இனி வரக்கூடிய நாட்களிலேயாவது நாம செய்ய வேண்டியதை சரியான முறையில் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பயிற்சியை தொடர்ந்து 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 செய்யுங்க. அதுக்காக தினமும் கேட்க வேண்டாம். இப்போ காலையில் கொடுத்த ஒரு ஒரு அந்த அஞ்சு டு ஆறு பயிற்சி இனி அதை செய்ய வேண்டாம். ஏன்னா திரும்பி திரும்பி நெகட்டிவாக கொண்டு வரக்கூடாது. இப்போ கொடுக்கக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவ்க்கு சமம். ஆனால் இதை தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா அது நெகட்டிவாக மாறிடும். நல்ல சாப்பாடு தான், ஆரோக்கியமான சாப்பாடு தான். ஒரு மணிக்கு சாப்பாடு செஞ்சுருக்கோம், ரைட். நல்ல சாப்பாடு கெட்டு போகல, சூப்பராக சாப்பிட்றோம். ஆனால் இந்த நல்ல சாப்பாடு கெட்டு போகுதா இல்லையா? இந்த சாப்பாடை ரெண்டு நாள் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கெட்டு போகுமா? ஒரு நாளே ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அப்போ ரெண்டாவது நாள் சாப்பிட முடியாது, சாப்பாடு ஸ்மெல் அடிச்சிடும். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா புழுக்கள் எல்லாமே வந்துடும், அதனுடைய இதுதான். அப்போ திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. இன்னைக்கு காலையில் செஞ்சதை அதோடு முடிச்சுக்கோங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் படுக்க போவதற்கு முன் ஒரு ஐந்து நிமிடம் உங்களை நீங்கள் கேள்விகள் கேட்கணும். சரியாக இருந்ததா? இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதை பற்றி ரொம்ப டீட்டெயில் பேச வேண்டியதில்லை. ஸோ ஒரு ஒரு நாளும் ஐந்து நிமிடம். இது தியானத்துக்கும் வராது, இது பிரார்த்தனைக்கும் வராது. இது உங்களுடைய விழிப்புணர்வோடு தான் நாம் இன்னைக்கு இருந்தோமா வாழ்ந்தோமா அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன். அப்போ இன்னைக்கு செய்ய வேண்டியதை எல்லாம் கரெக்டாக செஞ்சோமா செய்யலையா? செய்யலைன்னா அடுத்த நாள் சரி பண்ணுங்க. செஞ்சால் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குங்க. ரைட்? ஸோ எல்லா சாய்ராமுக்கும் ஒரு பெரிய ரெக்வஸ்ட் வைக்கிறேன். இனிமே உங்களோட அதிகபட்ச தூங்கக்கூடிய நேரம் பதினோரு மணியாக தான் இருக்கணும் அதிகபட்சம். அப்போனா குறைஞ்சபட்சம் நைன் நைன் தேர்ட்டி, ஒன்பதுக்கெல்லாம் தூங்க முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை ஸ்கூலு டியூஷன் பசங்கள்லாம் வருவாங்க, லேட்டாக வருவாங்கன்னா ஓகே பதினோரு மணி. ஆனால் காலையில் குறைஞ்சபட்சம் அஞ்சு மணி எந்திரிச்சிருங்க. பகல் தூக்கத்தை தயவு செய்து தூங்காதீங்க. மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு குட்டி தூக்கம். பெட்டில் படுக்கிறதுக்கு பதிலாக சேர்லேயோ சோஃபாவிலேயோ சும்மா உக்காந்த மாதிரியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா அதிகப்படியான தூக்கம் தரித்திரத்தை கொடுக்கும். பகல் தூக்கம் யமன் சீக்கிரமாக நம்மக்கிட்ட வந்து கூட்டிட்டு போயிடுவான். தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கு, வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஒரு ஒரு பதிவில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லா பதிவுகளையும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே இங்கே பாவத்தில் இருந்த விமோச்சனம் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். அதே போல் யார் யாரெல்லாம் நான் முழு பதிவையும் கேட்ட அப்படின்றதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா சில விஷயங்கள் நாம் கட்டுப்பாடோடு இருக்கணும். எல்லா சாய்ராமும் சொல்கிறேன், நான் இந்த இந்த பதிவை நான் முப்பது நிமிஷம் பார்த்தேன் அப்படின்னு பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணாதவங்க நான் பார்க்கலன்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா இனி ஒவ்வொரு நேமும் என் மைண்டுக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன். அப்போ நீங்கள் யாரெல்லாம் தேர்ட்டி மினிட்ஸோ இல்லை ஒரு பதிவை முழுசாக கேட்குறீங்களோ அப்போது அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்க்கப்படும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி. அதே போல் இன்றைக்கி ஒரு சாய்ராம் ஒரு கேட்டிருந்தாங்க, என்னால் மெடிடேஷன் பண்ணும்போது தூக்கம் வருது, ஆரத்தி எடுக்கும்போது மனசு எங்கெங்கேயோ சிந்திக்குது அப்படின்னு.
ஒரே விஷயம், இந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்குது. அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா ஒரு விஷயத்த நீங்கள் உங்கள் மனசுக்கு சொல்லி கொடுங்க. இந்த ஆரத்தி, மெடிடேஷன் இதையெல்லாம் நம்ம நல்லபடியாக செஞ்சால் நம்ம பிரச்சனைகளில் இருந்து வெளிவருவதற்கு இது ஒன்றே ஒன்றுதான் வழி அப்படின்றத உங்கள் மனசுக்கு நீங்கள் பொறுமையாக நிதானமாக சொல்லுங்க. அதே போல் தூக்கம் வந்தால் தூங்குங்க. ஆனால் தூங்குறமேன்னு நினப்பு வரும்போது மெடிடேஷன் பண்ணுங்க. இப்போ நான் மெடிடேஷன்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி உக்காந்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ண முடியாது. அப்போ மெடிடேஷன் பண்ணும்போது தூக்கம் வருதா தூங்குங்க, தப்பே இல்லை. ஆனால் படுத்துக்கிட்டு தூங்காதீங்க, உக்காந்துட்டு தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்போது மீறி போனால் உக்காந்துட்டு தூங்கணும், எவ்வளோ நேரம் தூங்க முடியும்? ஒரு அதிகபட்சம் ஆஃப் அன் அவர். ஓகே, தூங்கியாச்சா? தூங்கியாச்சு. இப்போது கண்ணில் தண்ணியை நல்லா தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுக்கிட்டு மறுபடியும் உட்காருங்க. இப்போ பத்து நிமிஷம் உட்காருங்க. இப்போ மெடிடேஷன் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே போல் ஆரத்தி எடுக்கும்போது எந்தெந்த தாட்ஸாக வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ ஆரத்தி எடுக்கும்போது அந்த தாட்ஸ் வந்துடுச்சுன்னா அந்த ஆரத்தி தட்டை ஓரமாக வச்சு கொஞ்சம் சேரில் உட்காந்து கவனிங்க. ஓகே, கவனிச்சாச்சா? இப்போது அங்கே எங்கே கொண்டு போச்சு, கொண்டு போயாச்சா? சரி, ஆரத்தி எடுக்கலாமா? ஓகே, இப்போ எடுங்க. இப்போ இந்த பிரச்சனை நைன்டி பர்சன்டேஜ் சால்வ் ஆகும். மனசு ஒரு விஷயத்தை ஃபோர்ஸ் பண்ணுச்சுன்னா அது என்னன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் காது கொடுத்து கேட்கலன்னா அது மேலும் மேலும் உங்களை கட்டாயப்படுத்தும், மேலும் மேலும் கட்டாயப்படுத்தும். அப்போ மனசுக்கிட்ட எச்சரிக்கையாகவும் இருக்கணும், அதே போல எஜமானனாகவும் மாறணும். இது வரைக்கும் நீங்கள் அதுக்கு வேலையாள மாறினதால அது அந்த நாட்டாமத்தனத்தை அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. ரைட்டா? அப்போ அதில் இருந்து நீங்கள் மீளணும் அப்படின்னா அது சொல்கிற மாதிரியே கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட வழிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரே நாளில் நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போது நான் மெடிடேஷன் பண்ணும்போது நான் தூக்கம் வருதுன்னு நீங்கள் சொல்லும்போது அந்த மனசுக்கு அவ்வளோ கொண்டாட்டம். பாத்தியா, எந்த இடத்துலையும் உன்னை நான் அழைச்சிட்டு போகலை. ஆயிரம் பேர் சொன்னாலும் சரி, லட்சம் பேர் சொன்னாலும் சரி, கோடி பேர் சொன்னாலும் சரி, யாரு சொல்றது நீ கேட்கக்கூடாது, உனக்கு நான் தான் எஜமானன்னு சொல்லி அது ராவணன் மாதிரி இல்லை பி எஸ் வீரப்பா மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனுடைய ஆணவத்தை நம்ம போக்கணும்னா அதனுடைய வழியில இருந்து அதனுடைய ஆணவத்தை நாம போக்கணும்.
அதனால் எதுவுமே முடியாது அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. எல்லாமே முடியும், எல்லாமே பர்ஃபெக்டாகவே முடியும். ஆனால் முடியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான். வேறு எந்த பிரச்சனைகளும் கிடையாது, கிடையாது, கிடையாது. அதே போல் டிஷர்ட் வேணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதில் ஒரு பத்து பேர் பக்கமாக கேஷ் அனுப்பியிருக்கீங்க. கேஷ் அனுப்பின அத்தனை சாய்ராமுக்கும் இன்னைக்கு நாங்கள் டிஷர்ட் வந்து டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு வாரமும் பத்து பத்து டிஷர்ட்ஸ் வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுங்க. எப்போ நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோமோ அப்போ வந்து கொரியர்காரங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. உங்கள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, இல்லை நீங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா அது மறுபடியும் எடுக்கிறது ரொம்ப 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 சிரமம். அதனால் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் முழுவதுமாக கேளுங்க. ஒவ்வொரு பதிவும் உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக சரி, நான் அடித்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். சாய்பாபாவோட நடனத்தை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டிய குழந்தைகளாக நம்ம இருக்கோம். அந்த ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.